அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி 8ஆம் நாள். இன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் வருது. அதோட சேர்த்து செவ்வாய்க்கிழமையோடு வரனால இன்னைக்கு நமக்கு முருகப்பெருமானையும் அதே மாதிரி எம்பெருமான் விஷ்ணு பகவானையும் வணங்க ஒரு ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் துளசி பூஜை வந்து நான் வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருந்தேன். போன முறை நான் வந்து சாற்றின வஸ்திரம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டு இந்த முறை வந்து இந்த வாரம் வந்து வேற ஒரு வஸ்திரம் வந்து சாத்தி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தன அபிஷேகம் எல்லாமே வந்து பண்ணிட்டு நல்லபடியாக வந்து விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். இந்த துளசி செடி வந்து யார் வீட்டில் நல்லா வளருதோ அவங்க வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி துளசி வாடுது அப்படின்னாலும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால நம்புகிறேன். ஏன்னா நம்ம துளசி செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வந்து நான் சின்ன செடி மட்டும்தான் அந்த சின்ன தொட்டியில் இருக்கிறத நான் எடுத்துகிட்டு வந்தேன் வாடகை வீட்டிலேருந்து. ஆனால் வந்து அதுலேருந்து விதை வந்து உளுந்து தான் இந்த பெரிய துளசி செடி வந்து வளர்ந்துச்சு. அதே மாதிரி இந்த துளசி செடி காயும் போது சில பிரச்சனைகளும் வந்திருக்கு. அது திரும்ப வந்து நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டு தூக்கி போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச குச்சி மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் அதுல இருந்தும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பச்சை இலை துளுத்து வந்து அது வந்து அதுல இருந்த விதைகள் வந்து பக்கத்துல தொட்டியில விழுந்து அதுல நல்லா வளர ஆரம்பிச்சுது. ஸோ அதனால எனக்கு துளசி செடிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. துளசி பூஜைங்கிறது நான் ரொம்ப ரொம்ப நம்பக்கூடியது. இந்த துளசி பூஜை செய்யும் போது நமக்கு வந்து மாங்கல்ய பலம் கூடும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு வந்து அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்ட கேள்வி, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. பரிகாரம் சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜாதகம், இந்த ஜோசியம் இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் வந்து சாமி எப்படி கும்பிடணும், சாமி வந்து எப்படி வந்து எளிமையாக கும்பிடணும், எந்த ஒரு மூட நம்பிக்கையும் திணிக்காம நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து கும்பிடலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சில மந்திரங்களுக்கு உரிய சக்தி வந்து இருக்குது. இப்போ அபிராமி அந்தாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நோய்கள் தீர, கடன் குறைய, செல்வம் நிலைக்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு நமக்கு வந்து ஒரு பலன் உண்டு. அதே மாதிரி அபிராமி அந்தாதியில 90வது பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பாடலாக கருதப்படுது. அதனாலதான் அபிராமி அந்தாதி பாடல் படிக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வார வாரம் அபிராமி அந்தாதி பாடலும் அதனுடைய விளக்கமும் கொடுத்துட்டு வரேன். நம்ம சேனல்ல playlist வந்து இருக்கு அபிராமி அந்தாதின்னு, அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல வேல்மாறல் படிக்கிறது, அப்புறம் வந்து நம்ம வீடு கட்டுறதுக்காக நம்ம சிறுவாபுரி முருகன் பதிகம், திருப்புகழ் படிக்கிறது, இந்த மாதிரி வந்து மந்திரங்களையும் நம்ம வந்து படிக்கும் பொழுது நமக்கு அதற்கான அந்த பூஜைக்குரிய பலன் வந்து கிடைக்கும். வெறும் வந்து விளக்கு ஏத்துறோம், சூடம் சாம்பிராணி காட்டுறோம் அப்படிங்கிறத விட பூமாலையை விட நம்ம இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா பாமாலையும் மந்திர அந்த உபநிடதங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கட்டுப்படுவாங்க. இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக செவி சாய்ப்பாங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலாபிஷேக பூஜை, கும்பாபிஷேகம் இந்த மாதிரி வந்து அர்ச்சனை பண்ணும்போது மந்திரங்கள் சொல்லி வந்து அதை வந்து கடவுளை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்படிப்பட்ட அந்த மந்திரங்களை வந்து நான் வந்து சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு 2 எளிமையான மந்திரம் வந்து கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் எப்படி படிக்கணும், எப்படி பாராயணம் செய்யணும் அப்படிங்கிறதோட எந்த அளவுக்கு அந்த விஷயத்த நீங்கள் நம்புறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம கோபம், சண்டை இது வேற, ego அப்படிங்கிறது வேற, அது மட்டும் இல்லாமல் ஒரு பிடிக்காம ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது வேற. 3 கேட்டகரி வந்து இருக்கு. இதுல நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது விரும்பி கல்யாணம் பண்ணி சின்ன சின்ன சண்டைகள் வருது அப்படின்னா அது வேற. நல்லா வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஆனா எப்பயோ ஒரு தடவை சண்டை வருது அப்படின்னா அது வேற. அதே வந்து அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா அது வந்து ego னால வருதா, நம்ம நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளானால வருதான்னு பார்க்கணும். இல்லை நான் வந்து வெறுப்பாவே இருக்கு எப்பவுமே கல்யாணம் ஆனதுலேருந்தே சண்டையா அப்படிங்கிறதும் இருக்கு. இதை வந்து நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுல 3வது கேட்டகரி ரொம்ப ரொம்ப கஷ்டம். வெறுப்பு அப்படின்னா பிடிக்காமலே வந்து சேர்ந்து வாழ்றது, இல்லை வந்து நம்ம வந்து அவங்கள பிடிக்க வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதுக்கு நம்ம இறைவனோட துணையை வந்து நாடுறது தப்பு இல்லை. ஆனா முதல் 2 விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் சும்மா சின்ன சின்ன சண்டைகள் வருது அப்படின்னா அது நம்மளே வந்து சரியாயிரும். அதுவும் எப்ப சரியாகும் அப்படின்னா 3வது மனுஷங்க, நான் சொல்ற 3வது மனுஷங்க அப்படின்னா கணவன் மனைவியை தவிர மற்ற யார் எல்லாருமே வந்து 3வது மனுஷங்க தான் அந்த சண்டைக்குள்ள. அது நாத்தனாரா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் பெத்த பிள்ளைங்களா இருந்தாலுமே யாரையும் வந்து அதுல வந்து இன்டர்ஃபியர் ஆக விடக்கூடாது. அதுதான் வந்து முக்கியமான ஒரு தாரக மந்திரமே கணவன் மனைவி ஒற்றுமைக்கு. யாருமே தலையிடாம இருந்தா அவங்களே பேசி சரியாயிக்குவாங்க. இதுல வந்து நீ வந்து இப்படி இரு, இவ வந்து அப்படித்தான், இவன் வந்து அப்படித்தான் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க வந்து பேச பேச அந்த பிரச்சனை வந்து அதிகமாக தான் ஆகுமே தவிர கம்மியாகாது. இந்த ஒரு விஷயத்த கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நாங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சண்டைகள் வந்தாலும் நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, அதாவது மற்றவங்க கிட்ட நாங்கள் எங்களை விட்டு கொடுத்ததே கிடையாது. எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்குவோம், சண்டை போட்டுக்குவோம், எல்லாம் பண்ணிக்குவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க முன்னாடி அதை வந்து வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. மற்றவங்கள்ட்ட போய் நாங்கள் வந்து எங்கள் குறைகளை வந்து சொல்றது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய அந்யோன்யம் அப்படிங்கிறது, அன்புங்கிறது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். மற்றவங்க கிட்ட சொல்லும் போது அதை வந்து ஊதி பெருசாக்குவாங்களே தவிர, ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். யாரா இருந்தாலும் சரி, நம்ம ரத்த சம்பந்தமே இருந்தாலும் சரி, நான் அப்பவே சொன்னேன் நீ கேட்டியா, அவளை கட்டாதன்னு சொன்னேன் கேட்டியா அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர, இல்லை சரியாயிரும் அதெல்லாம் அப்படி கிடையாது, நீ கொஞ்சம் அனுசரிச்சு போன்னு சொல்ற உறவுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சொல்றதுங்கிறதும், அதே மாதிரி பெண்கள் போய் அம்மா வீட்லேயோ இல்லை அம்மா கிட்டேயோ வந்து புகுந்த வீட்டை போய் நம்ம குறை சொல்றதுங்கிறதும் நமக்கான அசிங்கங்கள் தான் தவிர அதை வந்து மாற்ற முடியாது. ஸோ ஒரு தடவை அசிங்கப்பட்டுட்டோம், ஒரு தடவை குறை சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து திரும்ப சிரித்து சந்தோஷமா இருந்தால் கூட ஆமாம் இப்படி தான் சிரிக்கிறீங்க அப்புறம் அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி அதையே வந்து ஒரு கமெண்ட்ரியாக வந்து நம்ம கொடுப்பாங்க. ஸோ அதனால மூணாவது மனுஷங்க கிட்ட நம்ம சண்டைகளை வந்து முதல் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்லாமல் இருந்தாலே நமக்கு கணவன் மனைவி ஒற்றுமை வந்து இன்னமும் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகும். எங்கே போயிட போகிறான் நம்மளை விட்டு, எங்கே போயிட போகிறான் நம்மளை விட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் நமக்கு வந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த ஒற்றுமையை வந்து வலுப்படுத்த முடியும். இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை காலையில் அதிகாலையில் வந்து குளிச்சுட்டு கிழக்கு முகமாக பார்த்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் 108 முறை வந்து சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஓம் சௌம் பார்வதி தேவி நமக. ஓம் சௌம் பார்வதி தேவி நமக. பார்வதி தேவியரை வந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் நினச்சி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஏன் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா சிவன் வந்து தன்னுடைய உடம்புல பாதியை வந்து பார்வதிக்கு வந்து கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டரை கலந்த ஒரு உருவமாக நம்ம பார்க்குறோம். அதனால தான் அர்த்தநாரீஸ்வரர் மனசார நினச்சிக்கோங்க. அவங்களுக்கு ஃபோட்டோ இல்லையே அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து அவங்க நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இன்னொரு மந்திரம் இருக்குது, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறை சொல்லி அம்பாளுக்கு முன்னாடி குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த குங்குமத்தை டெய்லி வச்சுட்டு வாங்க. இதை கணவன் மனைவி சேர்ந்து கூட சொல்லலாம். ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக. இதை வந்து 3 முறை சொல்லணும். நான் சொன்ன மந்திரம் 108 முறை சொல்லணும். இப்போ சொன்ன மந்திரத்தை 3 முறை சொல்லணும். இதை வந்து நம்ம சொல்லிட்டு வரும்பொழுது நமக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணி அந்த குங்குமத்தை வச்சுட்டு வர்றது, அதுவும் வந்து குறிப்பாக வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமையில கணவர் கையால் வந்து குங்குமத்தை வந்து நீங்கள் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலில் விழுவுறதா, பொம்பளை போய் ஆம்பளை காலில் விழுவுறதா, நம்மலாம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்ல நினைப்பீங்க. ஆனால் நான் வந்து வெள்ளி செவ்வாய் அப்படின்னா கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். mahalakshmi தாயார் வந்து பெருமாளுடைய காலை தான் பிடிச்சிருக்காங்க. அதுக்காக mahalakshmi தாயார் வந்து கம்மியானவங்கன்னு கிடையாது. அவங்களுக்குடைய சக்தி, அவங்க கூட இருக்க செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி ஆண்டாள் போட்ட அந்த மாலையை தான் வந்து நான் சூட்டுவேன்னு சொன்னனால பெருமாள் வந்து குறைஞ்சவர்னு கிடையாது. அவர் ஆண்டாள் மேலே வச்சிருக்க அன்பை வந்து அது மூலமா காட்டுறாரு. நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளுங்கிற அந்த விஷயத்தை விட்டுட்டு நாம ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த எப்ப நம்ம நினைக்கிறோமோ அன்னைக்கு கணவன் மனைவியோட ஒற்றுமை வந்து மேலோங்கி நிற்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகன் இருக்கும் போதும் நமக்கு வந்து நல்லா அந்த படத்தை பார்க்க பார்க்கவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண யோகம், திருமணத்தை தடைகள், திருமண வாழ்க்கையில வந்து அந்த சிரமங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி பார்வதி, சிவன், விநாயகர், முருகர் இந்த குடும்பமாக இருக்கிற படத்தை வந்து வச்சிருக்கும் பொழுதும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை வந்து குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து இருக்கும். இதை ஏற்கனவே நான் வந்து நிறைய தடவை ஷார்ட்ஸ்லேயும் நான் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு படம் வந்து வீட்டில் இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் அதுதான் வந்து இப்போ நான் ஆரத்தி காமிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வாங்கி டெய்லியும் அந்த படத்தை பாருங்க. நீங்கள் எப்படி வந்து குடும்பமாக இருக்கீங்களோ, ஒற்றுமையாக இருக்கீங்களோ அதே மாதிரி எங்கள் குடும்பமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து வேண்டுங்க. சந்தோஷமாக வந்து பூஜை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை அதிகாலை நேரத்தில் காலையிலையும் இல்லை சாயங்காலமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உச்சரிங்க. என்னோட கேட்டால் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து குளிச்சுட்டு இந்த கிழக்கு முகமாக பார்த்து இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வெளியே போயிட்டு வரோம், வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாயங்காலம் சொல்லும் பொழுது அந்த மனசுல ஒரு அழுத்தம் இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து விளக்கேற்றி கும்பிடும்போது அதனுடைய பலன் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதத்துல நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இந்த விளக்கு ஏத்துறீங்க அப்படிங்கும்போது அப்பவே இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பலன் கிடைக்கும். அப்புறம் காலையில ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, என்னப்பா எல்லாரும் இப்படி கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா, நம்ம கோலம் போடுறோமா, சேலை கட்டுறோம், பூ வைக்கிறோம், எல்லாமே வந்து பண்ணுறோமா, பூஜை பண்ணுறோம், அதை வந்து கொஞ்சம் கமெண்ட் வந்து நக்கலாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நான் சொன்னேன், நான் நல்லதை நோக்கி நிறைய பேர் வந்து செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ நம்ம யூடியூப் திறந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்கழி மாதத்துடைய கோலங்கள், அந்த விளக்கு, பூஜை பண்ணுறது இதாக தான் வருது. நிறைய பேர் இந்த மாதிரி செய்கிறாங்க. படித்த பெண்களே வந்து நிறைய பேர் இதை செய்கிறாங்க. அப்போ நமக்கு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நிறைய பேர் நல்லதை வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். இதில் வந்து நக்கல் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. பெண்கள் எது செஞ்சாலும் அதை நக்கல் தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஜீன்ஸ் போட்டாலும் நக்கல் தான், சேலை கட்டினாலும் நக்கல் தான், சாமி கும்பிட்டாலும் வந்து கிண்டல் தான், சாமி கும்பிடாம வந்து நாத்திகம் பேசினாலும் விமர்சனம் தான். இப்படி எல்லாத்துக்கும் விமர்சனம் வச்சா பெண்கள் என்னதான் பண்ண முடியும்? யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். ஆண்டாள் நாச்சியார் மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்துல நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு நம்மளுடைய ஆசையை வந்து கடவுள்கிட்ட சொல்லி நம்ம வந்து வேண்டுதலை நிறைவேற்றிக்குவோம். அதுதான் நமக்கு முக்கியம். பேசுறவங்க பேசிக்கிட்டே போகட்டும்னு சொல்லி நம்ம அதை கடந்து போயிடணும். இன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால நம்ம சிறுவாபுரி முருகனுக்காக சப்ஸ்கிரைபர் உண்டியல்ல வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கை வந்து செலுத்தினேன். அதே மாதிரி என்னுடைய சிறுவாபுரி முருகன் உண்டியலையும் காணிக்கை வந்து செலுத்திட்டேன். வீடு கட்டுறதுக்காக நிறைய பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டம் கண்டிப்பா வந்து வெற்றியில வந்து முடியும். கண்டிப்பா வந்து முருகனுடைய அருள் முன் நிற்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, share பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.